உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தனுசு ராசி சகோதர சகோதரிகளை, கடந்த காலங்கள் ஏழரை நாட்டு சனி, அதன் பிறகு இந்த குரு பெயர்ச்சி, ராசியாதிபதி ஆறாம் இடத்தில், அந்த ஆறாம் இடத்திலிருந்து விலகுவதற்கு முன்பு ஒரு நான்கு மாத இடைவேளை உங்களுக்காக காத்திருக்கு. இந்த நான்கு மாதம் வந்து ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நூற்றி இருபது நாட்கள் என்ன நடக்கும்? அதாவது வாய்ப்புக்காக காத்திருந்தவர்களுக்கு மட்டுமே இந்த பதிவு. இது உடனே ஆகா ஓகோ என்று எல்லாம் கொடுத்துவிடும் அல்லது கெடுத்துவிடும் என்றெல்லாம் இல்லை. குரு என்பவர் வழிகாட்டி, சரிங்களா? அந்த குரு நமக்கு வந்து வாழ வழிகாட்டக்கூடியவர் யார் அப்படின்னா அவர் தான் குரு, அவர் தான் ஜோதிடர், ஆசிரியர், இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? நமக்கு மூல நட்சத்திரம், அதே மாதிரி பூராட நட்சத்திரம், அடுத்தது உத்திராட நட்சத்திரம். மூலத்தில் பிறந்தால் ஒரு வாலிப வயதை தாண்டி ஒரு சுக்கிரன்லேருந்து சூரிய திசை போயிட்டுருக்கும். பூராடம் சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் அல்லது சந்திர திசையை ஃபேஸ் பண்ணுவீங்க. உத்திராடம் ஒரு ராகு திசையை ஃபேஸ் பண்ணுவீங்க, சரிங்களா? ஆக இந்த பதிவினுடைய நோக்கம் வாய்ப்புகளுக்காக யாரெல்லாம் காத்திருந்தார்கள். ஏன்னா பிஸ்னஸ் மேன் இருக்கிறீங்க, படித்து முடிச்சுட்டு வேலை தேடக்கூடியவர், இதற்கு முன்பு கடந்த காலங்களில் அந்த ஏழரை நாட்டு சனி உங்களுக்கு சரியில்லாத திசை, இதெல்லாம் உங்கள் டேக் டைவர்சன் மாற்று பாதையை நோக்கியெல்லாம் அழைத்து சென்று, இனி இந்த நேரத்தில் இந்த குரு பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வந்து உங்கள் ராசியை பார்ப்பது மிக சிறப்பானது. முழுக்க முழுக்க பார்வைகளில் ஒன்பதாம் பார்வை தன்னுடைய ராசிக்கு அதிபதி தன்னையே பார்ப்பது உங்களை நீங்களே இப்பொழுது வடிவமைத்துக் கொள்வதற்கும் உங்களை வாழ்க்கைக்கு சரியான பாதையை தேர்ந்தெடுப்பதற்கும் இந்த காலத்தை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்ட் லைஃப்பை பெறுவீங்க. சார், ஸ்டாண்டர்ட் லைஃப்னால் எனக்கு புரியல எப்படி சார்? நீங்கள் உங்களுக்கு பிடிச்சாதான் ஒரு வேலையை செய்கிறீங்க. அது மீன தனுசு ராசி சகோதரியாக இருக்கட்டும் சகோதரர்களாக இருக்கட்டும், உங்களுக்குன்னு பிடித்தது பிடிக்காதது யார் சொன்னாலும் செய்வதில்லை. அதே மாதிரி எந்த ஒரு காரணத்துலேயும் யாரும் பணம் கொடுக்குறாங்க காசு கொடுக்குறாங்கங்கிறதுனால அவங்களுடைய காலடியில் விழுந்து கிடப்பதற்கும் உங்களுக்கு அந்த மனம் எப்பொழுதுமே விரும்பாது. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் யாருடைய யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத மனிதராக இருந்த பொழுது இப்பொழுது உங்களுடைய ராசியினுடைய ஒன்பதாம் இடம் இதுதாங்க நம்முடைய தர்மஸ்தானம். நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இது ஒன்பதாம் இடத்தை உங்களுடைய ராசியாதிபதி பார்த்தால் நீங்கள் செய்த புண்ணிய கர்மாக்கள்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய அடிப்படையில் ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகளை தேடி வரும் பொழுது இந்த நான்கு மாதங்களுக்குள்ளார அதை தக்க வைத்து கொண்டு விட்டால் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு வசந்தமாகும். பிள்ளைகளாக இருக்கட்டும், மாணவ மாணவிகள், ஒன்பதாம் இடம் என்பது நம்முடைய உயர்ந்த கல்வி, உயர் படிப்பு, அதற்கு அடுத்தது இது வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், அதே மாதிரி மாஸ்டர் டிகிரிஸ், அதுக்கு அடுத்தது பிஹெச்டி டாக்டரேட் பண்ணுறது, இவங்க எல்லாமே நினச்சிட்டு இருந்திருப்பீங்க இவ்வளோ நாளாக. அது இப்போ கைகூடி வரும். ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் இது பாக்கியம் வந்து சேரும். அதிர்ஷ்டம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நல்ல நிறுவனத்திற்கு வேலைக்கு செல்லுதல், ப்ரமோஷன், குழந்தை பாக்கியம் கிடைத்தல், திருமணம் ஆகுதல், பெரும் பணம் வந்து சேருதல். முக்கியமாக நீங்கள் வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இவ்வளவு காலமாக தொழில் பண்ணி பெருசாக லாபம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அதி அற்புதமான முறையில் உங்களுக்கு லாப மேன்மைகள் கிடைப்பதற்குண்டான சூழல். அதே மாதிரி இந்த குரு உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் வரக்கூடிய நூற்றி இருபது நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த முக்கியமான வேலை, அப்பாயின் அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அதே மாதிரி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வேறு புதிய தொழில்களை துவங்குதல். ஏன்னா ஏழரை சனியில் செய்யக்கூடாத செயல்கள்லாம் செஞ்சு ஏமாந்து அதே மாதிரி பல சிக்கல்களுக்கு ஆளாயிருப்பீங்க. உங்களுக்கு அந்த சனிப்பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தால் அதை போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். புதிதாக வந்த தனுசு ராசி நேயர்கள், நீங்கள் உங்களை பற்றிய குற்றங்கள் குறைகள் எல்லாமே என்னுடைய பழைய வீடியோக்கள் தூசி தட்டினீங்கன்னா தெரியும் நீங்கள் யார், உங்களை பற்றி எந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். என்னுடைய வீடியோக்களை அதிகமாக பார்த்தது தனுசு ராசி, அடுத்ததாக பார்த்தது மகர ராசி. ஆக அந்த ராசியினுடைய குணங்கள் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து படித்ததுனால உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன எல்லாம் எனக்கு தெரியும். நல்ல மனிதர்கள், யதார்த்தமானவர்கள், அதே மாதிரி தன்னலமற்றவர்கள், பொறுப்பான மனிதர்கள், அடுத்தவர்களுடைய சொத்துக்கு ஆசைப்படாதவர்கள், அப்படியெல்லாம் இருந்தும் உங்களுக்கு சில திசைகள் சரியானபடி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? திசைகள் மீன்ஸ் என்ன? ராகு, ராகு திசைக்கு நம்பர் டூ பிஸ்னஸ் பண்ணால் நல்லா வரலாம். எந்த தனுசு ராசி தயாராக இருக்கிறீங்க? அப்படி அவங்க போய் செஞ்சவங்கெல்லாம் என்ன நிலைமைக்கு ஆளானாங்க எல்லாம் எனக்கு தெரியும். அதனால் இந்த இந்த பதிவினுடைய நோக்கம், இந்த வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், வேலையில்லா பட்டதாரிகள், வேலை கிடைத்தும் ஏழரை நாட்டு சனியில் தன்னுடைய தகுதிக்கு கீழான வேலைகள், அதே மாதிரி வேலையிலிருந்து புதிய வேலைக்கு தாவக்கூடியவர்கள், சம்பள உயர்வு எதிர்பார்க்கக்கூடியவர்கள், பதவி உயர்வு எதிர்பார்க்கக்கூடியவர்கள், அதே மாதிரி சுயதொழில் செய்யக்கூடியவர்கள், இப்படியெல்லாம் உயர்கல்வி ப படிக்கக்கூடியவர்கள், ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடியவர்கள், வெளிநாடு செல்லக்கூடியவர்கள், வெளிநாட்டிலிருந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நிலையை நோக்கி செல்லலாம் என்ற எண்ணம் உடையவர்கள், இவர்கள் அனைவருக்கும் இந்த குருவினுடைய பார்வை ராசியை பார்ப்பதாலும் லாபத்தை பார்ப்பதாலும் பாக்கியத்தை பார்ப்பதாலும் நடக்கும் என்பது என்னுடைய ஆணித்தரமான ஒரு எதிர்பார்ப்புடன் கூடிய ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ். அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் ஒரு வகையில் செக் பண்ணணும். அப்போ ராகு உத்திராட நட்சத்திரம் ராகு திசை, பூராடம் அதுக்கு முன்னாடி செவ்வாய் திசை, அதே மாதிரி வந்துட்டு மூலம் சூரிய திசை, இப்படிலாம் அந்த மிடில் ரேஞ்சு சொல்கிறேன் நான். என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத பார்த்து, ஏன்னா இதை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த தொழில் பண்ணுவீங்க அந்த தொழில் பண்ணுவீங்க அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், உங்களுக்கு வாய்ப்புகள் கதவுகள் திறக்கப்பட்டன இந்த நான்கு மாதங்களில். அப்போ மாணவ மணிகளிலிருந்து பெரும் தொழிலதிபர்கள் வரை இப்பொழுது உற்று நோக்கினால், தேடினால், வலையை வீசினால் நாம் எதிர்பார்த்தது நமக்கு கிடைக்கும். அப்போ வாய்ப்புகளை தான் கோச்சாரம் சொல்லுதே ஒழிய, என்னை பொறுத்தவரை இது ஒரு வாழ்க்கையே வாழ்ந்துட முடியாது. நாலு மாதத்தில் நாலு மாதத்தில் எவ்வளோ பெரிய வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது இல்லையா? அதனால் உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களிடம் எந்த ஒரு மேக்சிமம் கெட்ட தீய குணங்கள் இல்லை. சில விஷயங்கள்லாம் வந்து கடவுள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனுடைய மனசாட்சியே கடவுள், சரிங்களா? அந்த குரு என்றவனுடைய மனசாட்சி யாருக்கும் கெடுக்கணும்னு எண்ணம் இல்லை. அந்த குருவுடைய ராசிக்காரர்கள் தனுசு மீன ராசிக்காரர்கள் அவருடைய தசாபுத்திகள் சரியில்லாத போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சில வறிய சூழல், தேவைகள், கஷ்டங்கள் என்று வரும்பொழுது என் அனுபவத்தில் நான் பார்த்தது, நாளைக்கு காசு இல்லை சாப்பிட்றதுக்குன்னா இன்றைக்கி நைட்டு கொண்டாந்து குரு கொடுப்பார். அந்த குரு எப்போ கொடுப்பார்? இப்போ தான் கொடுப்பார். எங்கே ராசியாதிபதி ஐந்தாம் இடத்தில் நின்று, ஐந்தாம் இடம் என்பது முன் முன்பே முன்னரே செய்த புண்ணிய கர்மாக்கள். அப்போ முற்பிறவியா அல்லது நாம் பிறந்த காலத்தில் நம்ம செஞ்ச புண்ணியமாக எது வேணாலும் எடுத்துக்கலாம். முற்பிறவியில் நம்ம என்ன செஞ்சோம் நமக்கு தெரியாது. அந்த ஐந்தாம் இடத்திலிருந்து கொண்டு அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் அப்போது கடந்த காலங்களில் இருந்த நிகழ்வுகள் கோச்சார ரீதியாக ஏழரை நாட்டு சனி, அதே மாதிரி தசாபுத்தி காலங்கள்லாம் இருந்து கெட்ட தசாபுத்திகள் தீய அமைப்பை பெற்று நீங்கள் ஒரு லைஃப்பில் செட்டிலே ஆகலை, லைஃப்பில் நான் தேடிட்டு தான் இருந்தேன், எதையுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி சகோதர சகோதரிகளுக்கு இப்பொழுது ஒரு நல்வாய்ப்பாக ஒன்பதாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தின் மீது கதவை தட்டுகிறது. ஒரு அதிர்ஷ்ட ரீதியான கதவை தட்டும் பொழுது ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, ரைட், நீ வந்து இது வரைக்கும் என்னிடம் ரொம்ப நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் குறைந்த சம்பளத்திற்கும் வேலை செய்தாய், நேர காலம் பார்க்காமல் உழைத்தாய், நீ ஏமாற்றவில்லை, திருடவில்லை, எனவே நான் உனக்கு ஒரு நிர்வாகத்தை உன்னிடம் ஒப்படைக்கிறேன், அதை நீயே எடுத்து நடத்தி செய்வாயாக. தற்சமயம் இப்பொழுது இதே வருவாயினை நீ எடுத்துக்கொள், எந்த அளவுக்கு அங்கே சிறப்பாக நீ செயல்படுகிறாயோ அதற்கு தக்கவாறு உனக்கு இன்சென்டிவ் ப்ளஸ் கமிஷன் கிடைக்கும்னு சொல்கிறாங்கன்னா இதுதான் ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் இது எல்லாரும் எடுத்துக்கணும். எல்லா தனுசு ராசிக்காரங்களும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்ட கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. இல்லை சார் எனக்கு இப்போ கொடுத்த சம்பளம் தான் அப்பவும் தரங்கிறீங்க, ஆனால் தனியாக சார் தனி மெஜாரிட்டி கொடுத்தாங்களா இல்லையா? அதே மாதிரி தனியாக உங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சதா இல்லையா? அதுக்கு அடுத்தது தலைமை பொறுப்பு கிடைச்சதா இல்லையா? அதுதான் அந்த குரு ஒன்பதாம் இடத்தை பார்த்தல். சரி, அடுத்தது பதினொன்றாம் இடம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று அந்த வாய்ப்புகளினால் உங்களுக்கு நல்ல அற்புதமான ஆதாய மேன்மைகள் எல்லாம் வறுமையானால் அந்த குரு பார்வை இந்த நாலு மாதத்தில் நல்ல உங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அந்த துறையில் வந்து நீங்கள் சிறந்து விளங்கி அற்புதமான முன்னேற்றத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்புகளுக்கு உண்டான காலம். என்றைக்குமே குரு வக்கரத்தை வச்சுட்டு எல்லாமே முடிஞ்சிடும், எல்லாமே நடந்துரும் நினைக்கிறத விட வாய்ப்புகள் ஓப்பன் ஆகிருக்கு. சரியா? இங்கிருந்து ஒரு பார்வை ஷேடோ ஒரு இது, அதே மாதிரி அங்கிருந்து லாபஸ்தானத்தை, அடுத்தது உங்களுடைய ராசியையே பார்ப்பதால் தயவுசெய்து தனுசு ராசி சகோதர சகோதரிகள் கடந்த காலத்தில் நடந்த தவறுகளையும் இழப்புகளையும் அதை பற்றி எண்ணிக்கொண்டிருக்காமல் இப்பொழுது வருங்காலத்தில் நூற்றி இருபது நாட்களுக்குள் ஏற்படக்கூடிய புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு அதனுடைய பலனை அடைந்து மேலான கருத்துக்களை இதில் எழுதி முடிந்தவரை உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பகிருங்கள் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.